ஓம் சரவணபவனின் அருள் வாக்கு. இன்று ஒரு மகிழ்ச்சியான நாள். இன்று ஒரு அற்புதமான நாள். நீ எதிர்பார்த்த பணம் இன்று கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். ஏதோ ஒரு விஷயத்தை எண்ணி நீ வெகு நாட்களாக கவலையாக உள்ளாய். அந்த கவலைகள் தீரப்போகிறது. இன்று முதல் உனது பிரச்சனைகள் முடியப் போகிறது. அதற்கான தீர்வு கிடைக்கப் போகிறது. உனது நல்ல மன மாற்றம் நிகழப்போகிறது. பொருளாதாரத்தில் நீ இத்தனை நாட்கள் சந்தித்து வந்திருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையப் போகிறது. பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த பணம் இன்று உனக்கு கிடைக்கப் போகிறது. ஆம், வெகு நாட்களாக உனக்கு தேவையான பணத்தை எண்ணி நீ அலைந்தது போதும். உனக்கு தேவையான பணம் கட்டாயம் இன்று கிடைக்கும். மேலும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு உனக்கு தொடர்ந்து பணம் வந்து கொண்டே இருக்கும். கோள்களால் நீ சந்தித்த பிரச்சனைகள் அளவிட முடியாது. அந்த கோள்களிலிருந்து உன்னை காப்பாற்றி கொண்டிருப்பவர் murugan தான். அதிலே கவலைப்படாதே. மேலும் கோள்கள் என்ன செய்தாலும் கோள்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய நமது சிவபெருமானும் அவனது புதல்வனும் ஆகிய murugan இருவர் இருக்கையில் நாம் எந்த ஒரு கவலையும் பட தேவையில்லை. பிள்ளையாரின் அருளும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. முருகனின் அருளால் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உங்களுடைய கோரிக்கைகள், உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி எப்பொழுதும் நிரந்தரமாக இருந்திட நான் சொல்லும் இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை இன்றைய கூறுங்கள். இன்று முதல் கூறுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இருபத்தி ஒரு முறை கூறுங்கள். அந்த மந்திரமாவது ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் சரவணபவாய நமஹ. இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை கூறுங்கள். கட்டாயம் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். மேலும் உங்களுடைய மேலான கருத்துக்களை இந்த கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். ஓம் சரவண பவ ஓம்.